சங்கீதம் 17:5.
என் காலடிகள் வழுவாதபடிக்கு என் நடைகளை உமது வழிகளில் ஸ்திரப்படுத்தும்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் துதிக்கப்படுவதாக. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இங்கே இந்த சங்கீதக்காரன் சொல்லுகிறார், என் காலடிகள் வலுவாதபடிக்கு என் நடைகளை உமது வழிகளில் சிறப்படுத்தும் என்று சொல்லி. கிறிஸ்துக்குள் வாழ்கிற பிரியமானவர்களே, இந்த நாளில் கூட இந்த வசனத்தின் மூலம் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய சத்தியம், நம்முடைய கால்கள் வழுவி போகக்கூடாது, வழுவி போகக்கூடாது. அநேக சமயங்கள் என்ன பண்ணுது, காலடிகள் தேவன் நமக்கென்று வைத்திருக்க பாதை விட்டு என்ன பண்ணுது, வழி விலகி போகிறது. அப்போ அந்த வழி விலகி போகாமல் நம்முடைய நடைகள் என்ன பண்ண வேண்டும், ஆண்டோடைய வழியில் சிறப்படுத்தப்பட வேண்டும், ஒரே நேராக நடத்தப்பட வேண்டும். தேவனுக்குள் மறைந்து நடக்கத்தக்கதாக தேவனை நமக்கு உதவி செய்ய வேண்டும். இது ஆவிக்குரிய வாழ்க்கையில் அநேகருடைய ஜீவிதத்தில் அவ்வப்போது வந்து என்ன பண்ணுகிறது, அவர்களை திசை திருப்புகிறது, தேவனை விட்டு பின்வாங்கும்படியாக, தேவனை விட்டு உலகத்தின் பாதை செல்லும்படியாக, தேவனை விட்டு அவருக்கு இஷ்டமில்லாத வழியில் செல்லும்படியாக பல விதத்தில் என்ன பண்ணுது, இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் தெய்வ ஜனங்களை அவ்வப்போது அவர்களை திசை திருப்பும்படியாக பல விதத்தில் போராடி கொண்டே இருக்கிறது. அப்போ இந்த போராட்டத்திலிருந்து நாம் ஜெயிக்க என்ன பண்ண வேண்டும், நாம் ஆண்டவருடைய நடைகள் நடக்க, நம் வழியை சிறப்படுத்த, ஆண்டவருடைய பாதையில் நடக்க நாம் என்ன பண்ண வேண்டும், அவரிடத்தில் ஆலோசனை கேட்க வேண்டும். அவருடைய சத்தியம் நிறைந்த பரிசுத்தாவின் நடத்திப்புக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும். அவர் வசனத்தின் மீது, கிருபையின் மீது என்ன பண்ண வேண்டும், நாம் நிற்க வேண்டும், கிருபையே சார்ந்திருக்க வேண்டும். இப்படியெல்லாம் காணப்படும் போது நம்முடைய காலடிகள் வலுவாதபடிக்கு ஆண்டவர் என்ன பண்ணுவார், அவருடைய நடைகளை அவருடைய நடையில் நடக்க நம்மை சிறப்படுத்துவார். அப்போ இந்த பாதையில் அநேகருக்கு என்ன உண்டாகிறது, நெருக்கங்கள் உண்டாகிறது. அதனால் இந்த நாளில் கூட நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் நாம் ஒவ்வொரு நாளும் பரிசுத்த ஆவியினால் நடத்தப்படுகிற அனுபவம் நமக்குள் காணப்பட வேண்டும். யாரெல்லாம் தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படுறாங்களோ அவங்கெல்லாம் தேவனுடைய புத்திரராக இருக்கிறார்கள் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. அதாவது நம்முடைய வாழ்க்கையை நாம் பரிசுத்த ஆவினால் நடத்தப்படத்தக்கதாக நாம் ஒவ்வொரு நாளும் பரிசுத்த ஆவியின் வல்லமைக்கு ஒப்புவித்து நாம் ஜீவிக்க வேண்டும். இப்படியெல்லாம் நாம் காணப்படும் போது நம்முடைய வலையை என்ன பண்ண மாட்டோம், நாம் வழி விலகி போக மாட்டோம். தேவனுடைய அந்த பெரிதான பரிசுத்த வழியில் நாம் நடப்போம். அவருடைய சத்தியம் ஜீவனும் நமக்குள்ளிருந்து நம்மை ஒவ்வொரு நாளும் பாதுகாத்துக்கொள்ளும். அப்போ பரிசுத்த ஆவியானவர் துணை இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு மனிதனுக்கும் மிகவும் அவசியமானதாக இருக்கிறது. அப்போ சத்தியத்தை அறிந்தவர் நாம் ஒவ்வொரு நாளும் அந்த பரிசுத்த ஆவியின் வல்லமையினால் பலனடைந்தவர்களாக நாம் தேவனுக்குள் மறைந்து கொண்டே இருக்க வேண்டும். இப்படியெல்லாம் காணப்படும் போது தான் நம்முடைய நடை சிறப்படுத்தப்படும்.
நாம் வழி விலகி செல்லாத வண்ணம் தேவன் நம்மை பாதுகாக்க முடியும். அப்போ தேவன் நம்மை பாதுகாக்க அது அவர் என்ன பண்ணுறார்? அந்த உலகத்தில் நமக்கு அவர் சென்று பரிசுத்த ஆவியை நமக்கு பெற்று தந்திருக்கிறார். அப்போ அந்த பரிசுத்த ஆவியில் வல்லமையும் சத்துவத்தின் வல்லமை நம்மை பலப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். இப்படியெல்லாம் நாம் காணப்படும் போது நிச்சயமாகவே நாம் ஒரு நாளும் நாம் வழிவிலகி போக மாட்டோம், வழிவிலகி போக மாட்டோம். தேவன் நம்முடைய நடைகளை சிறப்படுத்தி கொண்டே இருப்பார். ஆனால் அந்த நாளில் கூட தேவனுடைய பெரிதான அந்த பரிசுத்தாவின் வல்லமைக்கு நம்மை ஒப்புக் கொடுப்போம். கர்த்தர் தாமே இந்த வசனங்களால் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். கிருபையும் சிநேகம் நிறைந்த நல்ல தெய்வமே, நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளை ஆசீர்வதிங்கப்பா. எங்கள் நடைகளெல்லாம் சிறப்படுத்துங்க. பரிசுத்தாவின் வல்லமையினால் ஆண்டவரே எங்களை காத்து கொள்ளுங்க. உம்முடைய பரிசுத்தாவினால் நிறைந்தவர்களாக ஒவ்வொரு நாளும் உம்மோடு கூட நடக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. நடத்துங்க, ஆசீர்வதிங்க. இந்த நாளை உமது கரத்தில் தருகிறோம். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென்.